Hello friends, welcome to so happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா Sweet Samosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தேங்காவை நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கணும். நான் கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன், அதனால் சீக்கிரமாக வறுபட்டுரும். நீங்கள் கொப்பரை தேங்காய் இல்லாதவங்க நார்மலாக பச்சை தேங்காவை உடச்சி எடுத்துகிட்டு அதுலேருந்து துருவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். தண்ணி இல்லாத வறுபட்டுறணும். இது வந்து முந்திரி, திராட்சை, கசகசா. அதாவது நான் 5 தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்காக 150 கிராம் முந்திரி, 150 கிராம் திராட்சை. முந்திரி அளவு கூட்டி கூட போட்டுக்கலாம் நீங்கள். கசகசா ஒரு 100 கிராம் சேர்த்திருக்கேன். அதெல்லாம் நெய்யில் வறுத்து தனியாக வச்சுருக்கேங்க. எல்லாமே நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா ஆற வச்சுட்டேன். வறுத்து எடுத்து வச்சுட்டு தேங்காய் வந்து வெறும் ட்ரை ரோஸ்ட்டாக தான் வறுக்கணும். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டு வறுக்கணும். இல்லைனா அப்படியே தேங்காய் ஒரு மாதிரி அந்த கலர் சேஞ்ச் ஆகிடும். அந்த மாதிரி மாறாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து இதுக்கு நல்லா ஆற வச்சுட்டு இப்போ சர்க்கரை சேர்த்திக்கலாம். இனிப்புக்காக சர்க்கரை சேர்த்திக்கோங்க. நான் வந்து 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துறேன். இனிப்பு அதிகமாக வேண்டான்றதுனால நான் 1.5 கப்பு சேர்த்துறேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ சர்க்கரை, 1/4 கிலோ, ஆமாம் 1/4 கிலோ இருக்குங்க. அதாவது 250 கிராம் சர்க்கரை, 5 தேங்காய். பாருங்கள், நல்லா ஆற வச்சுருக்கிற தேங்காவை அப்போ தான் நம்ம சர்க்கரை போட்டு நல்லா கிளறணும். இல்லைனா சர்க்கரை வந்து அப்படியே சூட்டோடு போடும்போது மெல்ட் ஆகிடும். பாருங்கள், முந்திரி திராட்சைலாம் நல்லா கலந்து வர்ற மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இதுதான் உள்ளே வைக்கிற பூரணம். பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம மைதா மாவை பிசைஞ்சு வச்சிடணும். 2 மணி நேரம் ஊறணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா இலகி நல்லா சாஃப்டாக இருக்கும், தேய்க்கிறதுக்கும் நல்லா வரும். அதனால நிறைய எப்பவும் யூஸ்வலாக நம்ம பரோட்டாக்கு செய்கிற மாதிரி சப்பாத்தி மாவு பிசைஞ்சிருங்க, வேறு ஒன்றும் தேவையில்லை. ஏற்கனவே நான் பதிர்ஃபேனியா போட்டிருந்தேன், இதே மாவு தான், அதிலே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். 2 பேர் உட்காந்து தேய்ச்சிட்ருக்காங்க. ஏன்னா இது 4 பேர் உட்காந்துருந்தா தான் ஈஸியாக செய்ய முடியும். தனியாக ஒருத்தரே செய்யணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது 4 பேர் சேர்ந்து செய்யும் போது அந்த நம்மளுக்கு அந்த டைம் பாஸ் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும்போது செய்கிறதுக்கு அந்த அலுப்பு தெரியாது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. தனியாக கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் தம்பி பொண்டாட்டி பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இதை விட இன்னும் கொஞ்சம் பூரி மாவை விட நீங்கள் சின்ன சின்னதாக வேணும்னா இந்த பூரி மாவு அளவுக்கு நீங்கள் எடுத்து தேய்ச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா நீங்கள் பெருசாக கூட தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், அந்த அளவுக்கு மாவு எடுத்து எங்களுக்கு இந்த மாதிரி நல்லா மாவு இலகி இருந்தால் தான் இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்க்க முடியும். எவ்வளோக்கு எவ்வளோ மெல்லிசாக தேய்க்கிறீங்களோ அப்போ தான் நல்லா பூரியான் அந்த மொறு மொறுப்பு தன்மையோடு வரும். இல்லைன்னா மெது மெதுன்னு பூரி மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ தேய்ச்சி வச்சுருக்கிறதுல உள்ளுக்குள்ளே பூரணம் வச்சு இதை வந்து சீல் பண்ணணும்.
அதை சீல் பண்ணப்போ இது வந்து நம்ம லைட்டாக அந்த ஓரத்தில் எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி விடணும். அதுக்கு ஏதாவது ஒரு அச்சு டிசைன் இது மாதிரி போட்டுக்கலாம். என் பையன் ஒரு இது மாதிரி டிசைன் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கான். சாவி கொத்தி இது வந்து பாலுங்க. பால் லைட்டாக தொட்டு தான் ஃபுல்லாக சீலிங் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த ட்ரை இல்லாமல் நம்மளுக்கு ஒட்டும் நல்லா. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இது வந்து டைம் ஆகும் பொரிக்கிறதுக்கு, கொஞ்சம் சீக்கிரம் ஈஸியாக பொரிச்சிடலாம். ஆனால் தேய்க்கிறது தான் கஷ்டம். அதனால் பாருங்கள், இந்த மாதிரி நாங்கள் ஏற்கனவே தேய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் தேய்ச்சிட்ருக்காங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஒரு 10 15 15 20க்குள்ளே நம்ம தேய்ச்சி வச்சுக்கிட்டா தான் டக்குன்னு போய் எண்ணெய் வச்சு எண்ணெய் காய வச்சு அதில் சுடுறதுக்கு சரியாக இருக்கும். அதனால தான் பாருங்கள், ரெண்டு பேர் தேய்க்கிறாங்க, ரெண்டு பேர் பூரிய உள்ள பூரணம் வச்சு அதை வந்து சீல் பண்ணி டிசைன் போட்டுட்ருக்காங்க. என் தங்கச்சி வந்து சாவி கொத்து வச்சு போட்டுட்ருக்கா. அதாவது பைக் கீ இருக்குது பார்த்தீங்களா, அந்த கீயை வச்சு டிசைன் போடுறா. பாருங்கள், பால் தொட்டு தொட்டு அந்த ஓரத்துல எல்லாம் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா தான் அந்த பாதி அளவுக்கு மட்டும், நம்ம மீதி பாதியை அப்படியே மடித்து விட்டுறணும். அப்போ தாங்க நம்மளுக்கு நல்லா ஒட்டிக்கும். பாருங்கள், அவ ஒரு டிசைன் போட்டா. இந்த பக்கம் என் தம்பி பொண்டாட்டி, இந்த பக்கம் என் தங்கச்சி, என் தங்கச்சி என் தங்கச்சி பையனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெடி பண்ணி இது பண்ணுறாங்க, டிசைன் போடுறாங்க பூரணம் வச்சு. இவங்க ரெண்டு பேர் தேய்ச்சி எடுக்கிறாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு இப்போ போய் அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் வச்சிடணும். எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடு ஏறினதும் நம்ம இதெல்லாம் ஓரளவுக்கு நம்மளுக்கு தேவையான அளவு தேய்ச்சிட்டாங்களா, ஓகே. இப்போ நம்ம வந்து எண்ணெய் சூடு ஏறிடுச்சு, பூரியான போட்டு எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி போடுங்க. சின்ன சின்னதாக இருந்தால் 4-5 கூட போடலாம். நான் ஓரளவு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி இதில் வந்து 3 தான் சேர்த்த முடியும். 4 சேர்த்தனா கொஞ்சம் குறுகலாக வேகிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் பாருங்கள், 3 தான் கரெக்டான அளவாக இருக்குது. இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டாக நவுத்தி விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் எடுத்து எடுத்து மொண்டு ஊற்றுங்க. அப்படியே அள்ளி அள்ளி ஊற்றுனீங்கன்னா போதும். பாருங்கள், நல்லா பூரி உப்பி வரும். அப்படியே மெதுவாக திருப்பி விட்டுருங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, அதனால் சீக்கிரமாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படியே லைட்டாக வேக விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வந்து, ஏன்னா நம்ம ஏற்கனவே உள்ளுக்குள்ளே இருக்கிற பூரண் எல்லாமே நம்மளுக்கு வறுபட்டுருக்குது. இந்த மாவு மட்டும்தான் வேகணும். ஆனால் இந்த மாவு நம்ம நல்லா பேப்பர் மாதிரி மெல்லிசாக தேய்ச்சிருக்கனால சீக்கிரமாக வெந்து வந்துடும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பேப்பர் மாதிரி மெல்லிசாக தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மொறுமொறுப்பாக ஒரு மாதம் ஆனாலும் மொறுமொறுப்பு தன்மை மாறாமல் அப்படியே இருக்கும். நம்ம கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சிட்டாலும் நம்மளுக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மை போயிடுங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம தட்டில் தேய்ச்சி வச்சுருந்ததை பூரா நம்ம எல்லாம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தாச்சு.
பாருங்கள், அடுப்பை வந்து கம்மியாக வச்சுக்கிட்டே இருந்துட்டு தான் நம்ம சுடணும். இல்லைன்னா கருகுன மாதிரி ஆகிடும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் இன்னும் கருப்பாக இருந்தால் பிடிக்குன்ற மாதிரி பாருங்கள். இந்த கருப்பு வந்து லைட்டாக நல்லா இருக்கிறதுலே டார்க் ப்ரௌனாக இருக்குது. அது வந்து என் தங்கச்சி ஒருத்திக்கு அப்படி பிடிக்கும். இன்னும் எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி பிடிக்காது. கொஞ்சம் கலர் வேணுன்றதுனால இப்படி வச்சுருக்கோம். எல்லாத்தையும் இதே மாதிரி பொரிச்சிக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு அந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் சேர்த்திக்கணும். அதிகமாக சேர்த்திடக்கூடாது. இந்த மாதிரி சேர்த்துன உடனே லைட்டாக கரண்டி வச்சு அப்படியே எண்ணெயை வந்து அள்ளி லைட்டாக ஊற்றுனீங்கன்னா அப்படியே அந்த பூரி வந்து உப்பும். அதுக்கு தான் நான் எண்ணெய் ஊற்ற சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் மொண்டு ஊற்றுறேன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லாதீங்க. லைட்டாக பாருங்கள், அந்த மாதிரி லைட்டாக எடுத்து எடுத்து நம்ம இது பண்ணும் போது நம்மளுக்கு நல்லா பூரி உப்பி வந்துடும். அவ்வளோதாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம் Sweet Samosa.
இது வந்து பூரியான்னு கூட சொல்லுவாங்கங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.